நாளைக்கு முதல்வர் வரும்போது கூட குறைஞ்சபட்சம் அந்த பாசன விவசாயிகள் சங்கத்தை சேர்ந்தவங்களை கூப்பிட்டு ஒரு அங்கீகரிக்கிறது அப்படின்றது இந்த விஷயத்தை பார்க்குறோம். இதில் ரொம்ப முக்கியமாக சொல்ல வேண்டியது அப்படின்னா, ஒரு போசனம் ஒரு ஒரு போ மேலூர் ஒரு போக பாசன விவசாயிகள் சங்கம், வழக்கறிஞர் குறிஞ்சி குமரன், stalin இவங்கெல்லாம் இருக்கிறாங்க. இன்னும் நிறைய இளங்கோ கல்லாணை இப்படி நிறைய பேர் அதில் வந்து இருக்கிறாங்க.
வந்து மதுரையில இந்த கூட்டம் பூரா போய் காமிச்சோம்னாக்கா மத்திய அரசுக்கு இந்த விஷயம் உங்களுக்கு தெரிய வரும். இவனுக்குள்ள இருக்கிற விஷயம் வந்து.
ஒரு பிடி மண்ணை கூட தொட முடியாது. கண்டிப்பாக போகும். மிலிட்ரியே வந்தாலும் இந்த போராட்டம் தொடர்ந்து தமுக்கம் மைதானத்தை சென்றடையும்.
கட்டுப்படுத்த முடியல. விவசாய சங்கத்தால கட்டுப்படுத்த முடியாத போராட்டமா மாறிடுச்சு.
இது முத முத வந்து வெளியே கொண்டு வந்து மதுரை கலெக்டர் ஆஃபீஸில் வந்து முத முத சொன்னது வந்து தோழர் முகிலன், அதுக்கப்புறம் அவரோட தோழர் கம்பூர் செல்வராஜ், அப்புறம் தோழர் வழக்கறிஞர் தெய்வம்மாள், அருணா, இந்த மதுரையில் உள்ள பல்வேறு முற்போக்கு அமைப்புகளை சேர்ந்த தோழர் குமரன். ஒன்றிய அரசாங்கம் இன்றைக்கி செஞ்சுருக்கு, அதுக்கு மக்கள் நன்றி தெரிவிக்கிறாங்க. நன்றி தெரிவிக்கிறது சரிதான். ஆனால் ஆனால் நீங்கள் தான் அந்த திட்டத்தையே கொண்டு வந்தீங்க, நீங்கள் தான் குண்டு வச்சீங்க, இப்போ குண்டு எடுத்திருக்கீங்க, வேறு ஒன்றும் அதில் வந்து கிடையாது. இதனால் அது எங்களுக்கு நன்றி தெரிவிக்கிறதுல எந்த ஒரு தயக்கம் கிடையாது, ஈகோ கிடையாது. இது முதல்வர் அவர்களுக்கு நல்லா தெரியும். தமிழ் மொழி செம்மொழி ஆனது கலைஞர் கலைஞர் முயற்சினால் வந்து அது நடந்துச்சு. செம்மொழி ஆனதுக்கான முக்கியமான காரணம் மாங்குளம் மீனாட்சிபுரம் தமிழ் கல்வெட்டு தான்.
இல்லை பிடிங்க, ஃபோனை பிடிங்க.
அந்த பண்பாட்டை மேலும் உயர்த்தி பிடிக்கிற விதமாக, உலகுக்கு அறிக்கிற அறிவிக்கிற விதமாக நாளை இந்த பகுதியை வந்து தொல்லியல் பண்பாட்டு மண்டலமாக, அதே போல் விவசாய பாதுகாப்பு மண்டலமாக முதல்வர் அறிவிக்கணுன்றதான் இந்த பகுதி மக்கள், மதுரை மக்களோட எதிர்பார்ப்பு. முதல்வர் நாளைக்கு வரும்போது கூட மீனாட்சிபுரம் மலையை போய் அங்கே வந்து பார்க்கணும், எப்படிப்பட்ட ஒரு பகுதியாக வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கணும். பார்த்தா தான் இந்த பகுதி வந்து எப்படி தொல்லியல் ரீதியாக, பண்பாட்டு ரீதியாக ஒரு செறிவு நிறைந்த பகுதியாக தமிழ்நாட்டின் வரலாற்றை, தமிழ் மக்களின் வரலாற்றை, தமிழ் நாகரிகத்தை இந்த உலகத்துக்கு சொல்கிறதுக்கு ஒரு முக்கியமான இடமாக, களமாக, ஆதாரமாக வந்து இந்த பகுதியை முழுக்க வந்து பாருங்கள். இந்த ஒரு பாறையே எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த ஒரு பாறை, அதுக்கப்புறம் அந்த பக்கம் மலை, சுற்றி மலை. இப்படி ஒரு இடம் வந்து தமிழ்நாட்டில் எங்கேயாவது இருக்குமா, இந்தியாவில் எங்கேயாவது இருக்குமான்னு பாருங்கள். வேற ஒரு நாட்டில் மட்டும் இது மாதிரி இடம் இருந்திருந்தா நேரம் உலக புகழ்பெற்ற ஒரு இடமா வந்து இது மாறி மாறி இருக்கும். ஆதாரங்கள் வெளியே வந்திருக்கு. முதல்வர் அதை நேரடியாக வெளியிட்டு, அந்த நூலை வெளியிட்டு த இந்தியாவின் வரலாறுன்றது வந்து தமிழ்நாட்டில் தான் தொடங்குது அப்படின்றத நாங்கள் கீழடியிலே உறுதி செஞ்சோம். இப்போ மீண்டும் வந்து அது ரெண்டாயிரத்தி முந்நூறு வருஷம்னா இது ஐயாயிரத்தி முந்நூறு வருஷம் என்பதை உறுதி செய்திருக்கிறார்.
பத்திரிகையாளர்கள், ஊடகவியலாளர் அவங்கெல்லாம் குறிப்பாக வந்து உங்களை சொல்லணும்.
கண்டிப்பா. ம்.
அறக்கழகத்தின் சார்பில் உங்கள் பணின்றது அன்னைக்கு இருந்து இன்னைக்கு வரை வந்து விடா, நீங்கள் தூங்கவே இல்லை, அது எனக்கு தெரியும், ஓடிக்கிட்டே தான் அதில் வந்து இருந்தீங்க. ஆவணப்படம் கூட எடுத்துருக்குறீங்க. அப்போ இப்போ அதுக்கெல்லாம் சேர்த்து மொத்தமாக கிடைச்ச ஒரு வெற்றி தான்.
பேரலை அரண்செய் யூடியூப் ரூட்டஸ் ட்ரைப்ஸ் இணைந்து நடத்தும் பெரியார் எனும் பெரு நெருப்பு கருத்தரங்கம். திரு ஆளூர் ஷானவாஸ், திரு லோகு ஐயப்பன், திரு கரிகாலன், திரு இந்திரகுமார் தேரடி ஆகியோர் கருத்துரையாற்றுகின்றனர். நாள் ஜனவரி இருபத்தி ஐந்து மாலை ஐந்து மணி. இடம் தமிழ் இணைய கல்வி கழக அரங்கம், கோட்டூர்புரம், சென்னை.
சார் வணக்கம்.
வணக்கம்.
ஒரு வழியாக இந்த Tungsten விஷயம் மதுரையை சார்ந்த மிக முக்கியமான சூழல் பிரச்சனையாக, விவசாய பிரச்சனையாக இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் போராடி அதன் ஒரு இறுதி கட்டமாக பார்த்தீங்கன்னாக்க ஒன்றிய அரசே இருந்து ரத்து செய்திருக்கிறது. இங்கிருந்து சென்ற விவசாயிகள் அஞ்சு பேர்கிட்ட அதை வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. நேற்று முழுக்க பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டம், குறிப்பாக மேலூர் தாலுகா சேர்ந்தவர் ஒரே கண்ணீரும் கம்பளையுமாக ஒரு தானாந்த இருக்கிறார்கள். இதுக்கிடையே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நாளை முதல்வர் வருவதாக ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. இது எப்படி பார்க்குறீங்க?
அதாவது முதல்வர் நாளைக்கு வர்றதுனால முதல்ல இன்னும் இந்த பிரச்சனையில் வந்து செய்ய வேண்டியதுக்கு சில வேலைகள் இருக்குது. அதனால் முதல்வருக்கு முதல்ல கோரிக்கை வச்சுட்டு மற்ற விஷயங்கள் பேச. இப்போ இன்றைக்கி வந்து வேதாந்தாவுக்கு இல்லைன்னு அறிவிக்கிறாங்க. ஆனால் இந்த பகுதியில் முப்பத்தெட்டாயிரம் ஏக்கரில் Tungsten இருக்குது. அது தேசிய பாதுகாப்பு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு கனிமம் அப்படின்னு சொல்லி வந்து நாலு அண்ணாமலையே பேசியிருக்காரு. ரிப்போர்ட்டும் இருக்குது.
ஆமாம்.
சென்ட்ரல் கவர்மெண்ட் அமெண்ட்மெண்ட்டும் கொண்டு வந்திருக்கிறாங்க. அதனால் திரும்ப வந்து இந்த திட்டம் இங்கே வராது, Tungsten சுரங்கம் வராது அப்படின்றதுக்கான எந்த உத்தரவாதமும் கிடையாது.
ம் ம்
அப்போ அதை நிரந்தரமாக இந்த பகுதி, அந்த திட்டம் இந்த பகுதியில் வராமல் இருக்கணும், இந்த பகுதி நிரந்தரமாக பாதுகாக்கப்பட வேண்டும் அப்படின்னா இதை வந்து பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக இந்த பகுதி மேலூர் பகுதியை அறிவிக்கிறது. முல்லை பெரியார் பாசன பகுதியை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம், அதே போல் தொல்லியல் வரலாற்று மண்டலம் என்ற அடிப்படையில் வந்து நிரந்தரமாக அறிவிக்கிறது. அதுக்கு தமிழ்நாடு சட்டப்பேரவையில் ஒரு சட்டம் கொண்டு வந்து அந்த சட்டத்தை நிறைவேற்றுறது. இப்போ தான் ஒன்றிய அரசும் வந்து ஆதரவாக தானே இருக்குது.
ம் ம்
ஒன்றிய அரசு ஆதரவாக இருக்கிற போது சட்டம் கொண்டு வந்தால் அவங்களும் கவர்னர் கையெழுத்து போட போகிறாரு. எப்படி வந்து மீத்தேன் பிரச்சனைக்கு வந்து தொடர்ந்து அந்த காவிரி டெல்டா பகுதியில் பிரச்சனை இருந்துக்கிட்டே இருந்துச்சு. மக்கள், விவசாயிகளும் மக்களும் போராடிக்கிட்டே இருந்தாங்க. ஒரு நிரந்தர தீர்வாக இந்த கோரிக்கையை வந்து மக்கள் வச்சாங்க. பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டல சட்டம் ஒன்று கொண்டு வரணும்னு. அதே போல் சட்டம் வந்து கொண்டு வந்தாங்க. மீத்தேன் கொண்டு வர போகிறாங்க அப்படின்னு சொன்னோன்னே தான் மக்களுக்கு அதோட சீரியஸ்னஸ் வந்து புரிஞ்சு மக்கள் தீவிரமாக போராட ஆரம்பித்தாங்க.
அப்போ அந்த நேரத்தில் தான் ஏற்கனவே ஓஎன்ஜிசி அங்கே வந்து என்னென்ன பண்ணிகிட்ருக்குறாங்க அப்படின்ற விஷயத்தையும் சொல்லி, அதனால் என்னென்ன சூழல் பாதிப்பு, விவசாய பாதிப்பு, மக்களுக்கு பாதிப்பு எல்லாத்தையும் வந்து வெளியே கொண்டு வந்தாங்க கொண்டு பேராசிரியர் ஜெயராமன் போன்றவர்கள். அதற்கு பிறகு தமிழ்நாடு அரசு வந்து அப்போ அதிமுக ஆட்சி, அவங்க வந்து ஒரு பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக காவிரி டெல்டாவில் உள்ள ஆறு மாவட்டங்களை வந்து அறிவித்து தனி சட்டம் வந்து போட்டாங்க. அதில் வந்து அக்ரிகல்ச்சர் ஜோன்னா என்ன, அங்கே என்னென்ன தொழில் வந்து செய்யலாம், விவசாயம் விவசாயம் சார்ந்த தொழில் மட்டும்தான் அங்கே வந்து முன்னுரிமை. நான் என்ன கேட்குறேன், நீங்கள் பல ஏரியாவுக்கு பல முன்னுரிமை வைக்கிறீங்க.
ம் ம்
வேறு வேறு ஏரியா, இந்த ஏரியாவில் வந்து லெதருக்கு வந்து ஒரு ஏரியா, இது மாதிரி ஆயத்தாடைகள் தயாரிக்கிறதுக்கு திருப்பூர், இப்படி ஒவ்வொரு ஜோன் இருக்குல்ல. சில பகுதியில் விவசாய ஜோனாக அறிவித்தா என்ன பிரச்சனை?
ம் ம்
விவசாயம் ஒரு முக்கியமான தொழில் தானே, விவசாயம் இல்லாமல் நம்ம வாழ முடியுமா? அதனால் விவசாய விவசாயம் என்பது ஒரு முக்கியமான தொழில், அதில் தான் நம்ம சாப்பிட முடியும் என்ற அடிப்படையில் இந்த பகுதியை வந்து விவசாய மண்டலமாக, பாதுகாக்கப்பட்ட விவசாய மண்டலமாக அறிவிக்கணுன்றது ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம் வந்து இப்போ முதல்வர் வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஐயாயிரத்தி முந்நூறு வருடங்களுக்கு முன்பு இரும்பை உருக்கும் தொழில்நுட்பம் தமிழ்நாட்டில் வந்து இருந்திருக்கு அப்படின்றத வந்து ஆதாரப்பூர்வமாக இன்றைக்கி வந்து வெளியிட்டிருக்காங்க. இப்போ இரும்பு காலம் அந்த டெக்னாலஜி எல்லாம் அன்னைக்கு பல பழைய தமிழ் சமூகத்தோட நாகரிகத்தோட ஒரு முக்கியமான விஷயமாக வந்து இன்றைக்கி ஆய்வுபூர்வமான ஆதாரங்கள் வெளியே வந்திருக்கு. முதல்வர் அதை நேரடியாக வெளியிட்டு அந்த நூலை வெளியிட்டு த இந்தியாவின் வரலாறுன்றது வந்து தமிழ்நாட்டில் தான் தொடங்குது அப்படின்றத நாங்கள் கீழடியிலே உறுதி செஞ்சோம். இப்போ மீண்டும் வந்து அது ரெண்டாயிரத்தி முந்நூறு வருஷம்னா இது ஐயாயிரத்தி முந்நூறு வருஷம் என்பதை உறுதி செய்திருக்கிறார். அறிவியல் பூர்வமாக, தொல்லியல் பூர்வமாக சான்றுகளுடன் கார்பன் டேட்டிங் எல்லாம் பண்ணி அமெரிக்க லேபுக்கெல்லாம் அனுப்பி இதை உறுதி செய்திருக்கிறாங்க. யாரும் இதை வந்து மறுக்க முடியாது.
இந்திய தொழில்துறை ஒத்துக்கொண்டிருக்கு.
ஆமாம், தொல்லியல் துறையை ஒத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ இப்படியான ஒரு சூழ்நிலையில் அந்த பகுதியில் இந்த பகுதியில் விவசாயம் தவிர்த்து இன்னொரு முக்கியமான சிறப்பம்சம் அப்படின்னா வந்து இது வந்து ஒரு பண்பாட்டு மண்டலமாக வந்து இருக்குது. ரெண்டாயிரத்தி முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி உள்ள அந்த தமிழி கல்வெட்டுகள், சமணர் படுகைகள் இந்த பகுதியில் வந்து இருக்குது. நான் ஏற்கனவே நாங்கள் வந்து பல தடவை சொல்லியிருக்கிறோம். முதல்வர் நாளைக்கு வரும்போது கூட மீனாட்சிபுரம் மலையை போய் அங்கே வந்து பார்க்கணும், எப்படிப்பட்ட ஒரு பகுதியாக வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கணும். பார்த்தா தான் இந்த பகுதி வந்து எப்படி தொல்லியல் ரீதியாக, பண்பாட்டு ரீதியாக ஒரு செறிவு நிறைந்த பகுதியாக தமிழ்நாட்டின் வரலாற்றை, தமிழ் மக்களின் வரலாற்றை, தமிழ் நாகரிகத்தை இந்த உலகத்துக்கு சொல்கிறதுக்கு ஒரு முக்கியமான இடமாக, களமாக, ஆதாரமாக இந்த பகுதி எப்படி, அந்த பகுதியே அப்படி தான் இருக்குது. மொத்தமாக பல்வேறு மலைகள், சமணர் மலைகள், அந்த கல்வெட்டுகள் எல்லாமே இங்கே வந்து இருக்குது. அதனால் முதல்வர் அதை பார்வையிட்டு இந்த பகுதியை வந்து தொல்லியல் பண்பாட்டு மண்டலமாக வந்து கண்டிப்பாக வந்து அறிவிக்கணும். அது ஐயாயிரத்தி முந்நூறு வருடங்களுக்கு முன்பைய நமது நாகரிகத்தை, பறைசாற்றுவதற்கு மிகப்பெரிய உதவியாக வந்து இது வந்து அமையும். இதெல்லாம் தொகுத்தா மொத்தமாக தொகுத்தா வந்து உலகத்திலே ஒரு தலை சிறந்த ஒரு பண்பாடு நாகரிகம் வந்து இங்கே இருக்குது அப்படின்றதுக்கான ஒரு இந்த பகுதியை அப்படி வந்து மாற்றினாங்கன்னா, இப்போ நீ அந்த மீனாட்சிபுரத்துக்கு போகிற பாதை கூட சரியாக இல்லை, அப்படிதான் நிலைமை வந்து இருக்குது.
ம்
ஆனால் நீங்கள் ஒரு தொல்லியல் பண்பாட்டு மண்டலமாக இதை அறிவிச்சா, இந்த பகுதிக்குன்னு நிறைய திட்டங்கள் கொண்டு வந்தால் உலகத்திலேருந்து வர்ற எல்லா சுற்றுலா பயணிகளும் அறிவியல், அதே போல் விஞ்ஞான ரீதியாக, வரலாற்று ரீதியாக ஆராயக்கூடியவர்கள், தொல்லியல் ரீதியாக ஆராயக்கூடியவர்கள் எல்லாருமே இங்கே வந்து பார்க்கக்கூடிய ஒரு இடமா வந்து இது வந்து இருக்கும். முன்னாடி அப்படி தான் எண்ணாயிரம் சமணர்கள் வந்து இந்த எல்லா மலைகளில் வந்து மதுரையை சுற்றி இருந்திருக்கிறாங்க. அங்கே கல்வி கூடங்கள் வந்து நடந்திருக்குது. மீனாட்சிபுரம் மலையில் ஏறி பார்த்தா கூட பழைய செங்கல்கள்லாம் வச்சு அந்த பள்ளி கல்லி பள்ளி இருந்ததுக்கான ஆதாரங்கள் வந்து நிறையா இருக்குது. இப்போ இதெல்லாம் இன்னும் ஆய்வு செய்கிற போது நிச்சயமாக வந்து ஒரு தமிழ் சமூகம் இப்படி இருந்துச்சு, அது ஏன் இடையில் இப்படி ஆச்சு அப்படின்றதுக்கான காரணங்களோடு சிந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து நமக்கு இருக்கும். அதனால் நாளை வரும் முதல்வர் வந்து கண்டிப்பாக வந்து முதல்வர் அவர்களுக்கு நல்லா தெரியும், தமிழ் மொழி செம்மொழி ஆனது கலைஞர் கலைஞர் முயற்சினால் வந்து அது நடந்துச்சு. செம்மொழி ஆனதுக்கான முக்கியமான காரணம் மாங்குளம் மீனாட்சிபுரம் தமிழ் கல்வெட்டு தான். இந்த எவிடன்ஸை வச்சு தான் செம்மொழின்ற அந்தஸ்து வந்து தமிழ்நாட்டு தமிழ் மொழிக்கு வந்து கொடுத்தாங்க. அது உலக அளவில் மிகப்பெரிய ஒரு அங்கீகாரமாக நம்மளுக்கு வந்து இருந்துச்சு. அதனால் அப்படிப்பட்ட ஒரு இடத்துக்கு நாளைக்கு முதல்வர் வராரு. அந்ததை காக்கிற விதமாக, அந்த பண்பாட்டை மேலும் உயர்த்தி பிடிக்கிற விதமாக, உலகுக்கு அறிக்கிற அறிவிக்கிற விதமாக நாளை இந்த பகுதியை வந்து தொல்லியல் பண்பாட்டு மண்டலமாக, அதே போல் விவசாய பாதுகாப்பு மண்டலமாக முதல்வர் அறிவிக்கணுன்றதான் இந்த பகுதி மக்கள், மதுரை மக்களோட எதிர்பார்ப்பு. அதை முதல்வர் நிறைவேற்றுவார்னு சொல்லி இந்த காணொலி வாயிலாக முதல்வருக்கு நாங்கள் வந்து கோரிக்கை வைக்கிறோம். இங்கே உள்ள கட்சிக்காரங்களும் அந்த கோரிக்கையை வைக்கணும், அதை முதல்வர் வந்து நிறைவேற்றணும்.
இந்த போராட்டத்தோட விளைவை இப்போ நீங்கள் மத்திய அரசும் வந்து அதை விலக்கியிருக்காங்க. இப்போ அவங்களுக்கும் நன்றி சொல்லக்கூடிய ஒரு சாதாரண சூழல் வந்து சேருது இல்லையா? எப்படி?
அதாவது இந்த போராட்டத்தை பொறுத்தவரை இது முழுமையான மக்கள் போராட்டம். இது முழுமையான மக்கள் போராட்டம், மக்களோட ஒற்றுமைக்கு. அதே போல் ஒட்டுமொத்த தமிழ்நாடும் இதுக்கு ஆதரவு தெரிவித்தாங்க. அதற்கு கிடைத்த ஒரு வெற்றியாக தான் நம்ம வந்து இதை வந்து பார்க்கணும். அது தமிழ்நாட்டில் ஒரு மரபு. இப்போ ஈழ போராட்டம் தொடங்கி அதற்கு பிறகு வந்து கூடங்குளம், அப்புறம் ராமேஸ்வரம் மீனவர்கள் பிரச்சனை போராட்டம், மீத்தேன் எதிர்ப்பு போராட்டம், ஜல்லிக்கட்டு போராட்டம், ஸ்டெர்லைட் போராட்டம், இங்கே முல்லை பெரியார் அணையை பாதுகாக்கிறதுக்கான போராட்டம், இப்படி மக்கள் எழுச்சி பல்வேறு பிரச்சனைகள் வந்து நடந்திருக்கிற ஒரு மரபு நம்மகிட்ட வந்து இருக்குது. இந்திய எதிர்ப்பு போராட்டத்திலேருந்து அது வந்து தொடங்கி வந்து வருது. அந்த மரபின் ஒரு தொடர்ச்சியாகத்தான் மதுரையில் மேலூர் பகுதி மக்கள் மிகப்பெரிய அளவில் கிளர்ந்தெழுந்து இந்த போராட்டத்தில் வந்து பங்கேற்று இன்றைக்கி வந்து அந்த அர அரசை மண்டியிட வைத்திருக்கிறார்கள் அப்படி தான் வந்து நம்ம சொல்லணும். ஒன்றிய அரசாங்கம் இன்றைக்கி செஞ்சுருக்கு, அதுக்கு மக்கள் நன்றி தெரிவிக்கிறாங்க, நன்றி தெரிவிக்கிறது சரிதான். ஆனால் ஆனால் நீங்கள் தான் அந்த திட்டத்தையே கொண்டு வந்தீங்க, நீங்கள் தான் குண்டு வச்சீங்க, இப்போ குண்டு எடுத்திருக்கீங்க, வேறு ஒன்றும் அதில் வந்து கிடையாது. இதனால் அது எங்களுக்கு நன்றி தெரிவிக்கிறதுல எந்த ஒரு தயக்கம் கிடையாது, ஈகோ கிடையாது. இது பிஜேபிக்கு பேர் போதா, திமுகவுக்கு பேர் போதா, அவங்களுக்கு பேர் போதா, இவங்களுக்கு பேர் போதா, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. விஷயம் நடந்தால் சரி, மக்களுக்கு வந்து நல்ல விஷயம், இந்த பகுதி பாதுகாக்கப்பட்டால் சரின்றதா இங்கே உள்ள Tungsten எதிர்ப்பு மக்கள் கூட்டமைப்போ மற்றும் முற்போக்கு அமைப்புகள், இயக்கங்கள், வழக்கறிஞர் இதில் ஈடுபட்ட எல்லாருமே நாங்கள் வந்து சொல்கிறோம். யார் வேணாலும் பேர் எடுத்துகிட்டு போங்க, பேர் இருக்க எங்களுக்கு அடுத்த பிரச்சனை வந்துடுச்சு, வேறு வேறு பிரச்சனை வந்துருச்சு, அடுத்தடுத்த பிரச்சனையை நோக்கி நாங்கள் வந்து போய்கிட்டு இருக்கோம்.
ம்
எதையும் எழுதி வச்சு கிளைம் பண்ணி இது வந்து நாங்கள் தான் எஸ்டாப்ளிஷ் பண்ணுறதுக்கு அரசியல் கட்சிகள் அவங்க அரசியலுக்காக வந்து அவங்க பண்ணுறாங்க, பண்ணட்டும்.
ம் ம்
மக்களுக்கு தெரியும் யார் யார் என்னென்ன பண்ணாங்க அப்படின்னு. இது முத முத வந்து வெளியே கொண்டு வந்து மதுரை கலெக்டர் ஆஃபீஸில் வந்து முத முத சொன்னது வந்து தோழர் முகிலன், அதுக்கப்புறம் அவரோட தோழர் கம்பூர் செல்வராஜ், அப்புறம் தோழர் வழக்கறிஞர் தெய்வம்மாள், அருணா, இந்த மதுரையில் உள்ள பல்வேறு முற்போக்கு அமைப்புகளை சேர்ந்த தோழர் குமரன், அப்புறம் மீதா பாண்டியன் தோழர், இப்படி பலரும் சேர்ந்தா இந்த விஷயங்களை வந்து கொண்டு வந்தாங்க.
ம் ம் ம்
உடனே வந்து ஒரு கூட்டமைப்பு வந்து எல்லா அமைப்புகள் இயக்கங்களும் சேர்ந்து ஒரு கூட்டமைப்பு உருவாக்குனாங்க. இது வெளியே நம்ம முற்போக்கான தோழர்கள் கொண்டு வந்த பிறகு தான் மக்களுக்கே அந்த செய்தி வந்து போகுது. அப்போ மக்கள்கிட்டையும் எல்லா இடத்துலையும் போய் வந்து சொல்கிறோம். சொன்ன பிறகு மக்கள் வந்து அவங்க விழிப்புணர்வு அடைஞ்சு உடனே வந்து நாட்டார்கள் வந்து கூட்டமெல்லாம் அழகர்மலையில் நடத்துகிறாங்க, arittapatti யில் நடத்துகிறாங்க, வல்லாளப்பட்டியில் நடத்துகிறாங்க. அதான் இது வந்து அப்படியே துவங்குது. துவங்கி எல்லா ஊருக்கும் வந்து போகுது.
பரவுது.
அதேபோல் தோழர் தமிழ்தாசன் போன்றவர்கள் அவங்க முழுக்க வந்து எல்லா மீடியாலெலாம் இந்த விஷயங்களை வந்து வெளியே கொண்டு வந்தது.
ம்
அந்த பகுதியை சேர்ந்த பத்திரிகையாளர்கள், ஊடகவியலாளர் அவங்கெல்லாம் குறிப்பாக வந்து உங்களை சொல்லணும், அறக்கழகத்தின் சார்பில் உங்கள் பணின்றது அன்னைக்கு இருந்து இன்னைக்கு வரை வந்து விடா, நீங்கள் தூங்கவே இல்லை, அது எனக்கு தெரியும், ஓடிக்கிட்டே தான் அதில் வந்து இருந்தீங்க, ஆவணப்படம் கூட எடுத்துருக்குறீங்க.
கண்டிப்பாக. ம்
அப்போ இப்போ அதுக்கெல்லாம் சேர்த்து மொத்தமாக கிடைச்ச ஒரு வெற்றி தான் இந்த விஷயத்தை பார்க்குறோம். இதில் ரொம்ப முக்கியமாக சொல்ல வேண்டியது அப்படின்னா, ஒரு போசனம் ஒரு ஒரு போ மேலூர் ஒரு போக பாசன விவசாயிகள் சங்கம், வழக்கறிஞர் குறிஞ்சி குமரன், stalin இவங்கெல்லாம் இருக்கிறாங்க. இன்னும் நிறைய இளங்கோ கல்லாணை, இப்படி நிறைய பேர் அதில் வந்து இருக்கிறாங்க. இப்போ அவங்க வந்து ஒரு முக்கியமான ஒரு முடிவை வந்து ஏழாம் தேதி ஊர்வலன்றது, பிப்ரவரி ஏழு ஊர்வலன்றதை அவங்க அறிவித்து அவங்க தான் வந்து அதில் ஒருங்கிணைச்சாங்க. நாங்கள் எல்லா ஊர்லேயும் மக்கள்கிட்ட மேலே வளவில் எல்லா ஊர்லேயும் மக்கள்கிட்ட வந்து நாங்கள் போய் பேசினோம். பேசி அதில் கலந்துக்குங்க அப்படின்னு சொல்லி வந்து எல்லாருக்கும் சொன்னோம். அந்த இடத்துல பெருவாரியான மக்கள் வந்து அன்னைக்கு வந்து கலந்துக்கிட்டாங்க. ஆக்சுவலாக வந்து அங்கே டெல்லிக்கு போகிற போது அந்த ஒரு போக பாசன விவசாயிகள் சங்கத்தை சேர்ந்தவங்களும் போயிருக்கணும், அவங்கள கூட்டி போயிருக்கன்றதான் சரியான ஒரு முறையாக வந்து இருக்கும். அவங்க ஒருங்கிணைச்சல் அவங்க முக்கியம். அதே போல் தோழர் கம்பூர் செல்வராஜ் அவரையும் வந்து கூட்டி போயிருக்கணும். இருந்தாலும் வந்து அதெல்லாம் தாண்டி அது போயிருச்சு. நாளைக்கு முதல்வர் வரும்போது கூட குறைஞ்சபட்சம் அந்த பாசன விவசாயிகள் சங்கத்தை சேர்ந்தவங்களை கூப்பிட்டு ஒரு அங்கீகரிக்கிறது அப்படின்றது நாளைக்கு வந்து
விவசாய
இது மாதிரி மக்கள் பிரச்சனைக்கு போராடுறதுக்கு எல்லாருக்கும் ஒரு உந்து சக்தியாக வந்து இருக்கும் அப்படின்றதான். நான் சில பேர் சொல்லலாம், சில பேர் சொல்லாமல் விடுபட்டிருக்கலாம், அதை பற்றி யாரும் நினைக்க வேணாம். நிறைய பேர் இதில் வந்து பங்களிச்சிருக்கிறாங்க அப்படின்றதான் யதார்த்தமான உண்மை. முதல்ல கொண்டு வந்தவங்க, தொடர்ச்சியாக பயணித்தவங்க அப்படின்னு பல பேர் வந்து இருக்கிறாங்க. அதில் குறிப்பாக வந்து இன்னும் பலர் முகம் தெரியாத, பேரை வெளியே சொல்ல விரும்பாத, அரசு பணியில் இருந்துட்டு கூட உதவி செஞ்ச அவர்கள் பல பேர் வந்து இருக்கிறாங்க. ஊரை காப்பாற்றணும் என்ற முறையில் வந்து அங்கே உள்ள போலீஸ் கூட அப்படி தான் வந்து நடந்துக்கிட்டாங்க. நாட்டார்களில் குறிப்பாக வந்து வழக்கறிஞர் பழனியாண்டி, சுரேந்திரன் இப்படி போனவங்களாம் அதில் முன்னா நின்று வந்து வேலை செஞ்சாங்க. அப்போ இன்னும் நிறைய பேர் இருக்கிறாங்க, அவங்கவுங்களுக்கு தெரிஞ்சவங்களும் அவங்கவுங்க வந்து சொல்லட்டும்.
ம் ம்
அதையெல்லாம் தாண்டி நம்மளுக்கு ஒரு விஷயம் வந்து நடந்திருக்குது அப்படின்ற முறையில் இது சாரமாக பார்க்க வேண்டிய என்னென்னா, அதாவது ஒரு அரசாங்கத்திட்ட கோ அரசாங்கத்திட்ட அரசாங்கமாக செஞ்சிருன்னு நினைக்கிறது நடக்காது, கோர்ட்டுக்கு போனால் நடந்துருன்னு நினைக்கிறது அப்படி நடக்காது. மக்கள் களத்தில் இறங்கி ரோட்டுக்கு வந்தால் தான் எந்த பிரச்சனையும் நடக்கும். மக்கள் களத்தில் இறங்கி பெருவாரியாக திரண்டுட்டா எவ்வளோ பெரிய அதிகார பலம் கொண்ட அரசோ கார்பரேட்டோ அவர்களிடம் மண்டியிடும் அப்படின்றதுக்கான ஒரு துலக்கமான உதாரணம் தான் வந்து ஸ்டெர்லைட்டும் இந்த Tungsten போராட்டமும். சரிங்களா? ஸ்டெர்லைட் போராட்டத்தில் நம்ம வந்து பதினஞ்சு பேரை இழந்து அந்த அனுபவத்தை வந்து பெற்றோம். இப்போ வந்து நாங்கள் போராட்டத்தெல்லாம் அதுதான் சொன்னோம், ஆட்களை இழக்காமல் இருக்கணும்னா நிறைய பேர் நீங்கள் வந்து லட்சக்கணக்கில் திரண்டு வந்தால் தான் அந்த இது மூடுவாங்க அப்படின்னு சொன்னால் மக்கள் அதை வந்து ஏற்கனவே புரிஞ்சிருக்காங்க. வேதாந்தா ஸ்டெர்லைட்டை பற்றி அவங்களுக்கு மக்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கு. குறிப்பாக பெண்கள், ஒவ்வொரு ஊர்லேயும் பெண்கள் ரொம்ப உறுதியாக வந்து நின்னாங்க இந்த மண்ணை காக்கிறது அப்படின்றது. ரெண்டாவது ப்ராக்டிக்கலாக வந்து இங்கே முதல்ல அண்ணாமலை வந்து என்ன பேசினாருன்னா, Tungsten எடுக்கத்தான் வேணும், கொஞ்சம் பேர் பாதிப்பு வந்து தான் ஆகும் அப்படின்னு. ஆனால் அதற்கு பிறகு கிரவுண்ட் ரியாலிட்டி, இங்கே மக்கள் மத்தியில் உள்ள கருத்து அப்படின்னா இந்த ஊரை வந்து நீ அதை தொட முடியாது அப்படின்றது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு.
ம் ம்
எப்படி அவங்க காலங்காலமாக வந்து நாங்கள் ஏற்கனவே அங்கே உள்ள கூட்டங்கள் எல்லாம் சொன்ன மாதிரி பிஜேபின்னு ஒரு கட்சி வர்றதுக்கு முன்னாடி, ஒன்றிய அரசுன்னு ஒன்று வர்றதுக்கு முன்னாடி, வெள்ளையர் ஆட்சிக்கு முன்னாடி, சேர சோழ பாண்டிய ஆட்சிக்கு முன்னாடி, அதற்கு முன்னாடி இருந்து வந்து சங்க இலக்கிய காலத்துக்கு முன்னாடி இருந்து மக்கள் வந்து இந்த ஊரில் இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ அவங்கள வந்து இன்றைக்கி ஒரு வேதாந்த கம்பெனிக்காக நீங்கள் வந்து வெளியேற்றுவீங்களா அப்படின்றதான். ரெண்டாவது மக்கள் வந்து இங்கேருந்து எப்படி நாங்கள் வெளியேறுவோம், அதுக்கு உயிரை கொடுத்தாலும் கொடுப்போம் இல்லையே, வெளியேற மாட்டோம் அப்படின்னு உறுதியாக வந்து இருந்திருக்கிறாங்க. சமணர்கள் வாழ்ந்த மண் அது, அந்த தமிழ் மரபின் தொடர்ச்சி வந்து அந்த மக்கள்கிட்ட அந்த உறுதி வந்து இருக்குது. பல வழியில் ஜாதியாக அப்படி இப்படியெல்லாம் வந்து சிக்கல் பண்ணுறதுக்கு ஒரு முயற்சியெல்லாம் நடந்துச்சு. ஆனால் எதுவுமே ஆகாதுன்ற கள யதார்த்த நிலைமையை புரிஞ்சுட்டு தான் மக்கள் உயிர் போனாலும் போகும்போதே அங்கேருந்து அவங்கள வெளியேற்ற முடியாது. ஏராளமான கிராமங்கள் இதில் வந்து பாதிக்கப்படும், அதனால் மக்கள் விடமாட்டாங்கன்னு தெரிஞ்சு தான் கவர்மெண்ட் வந்து இறங்கி வந்து வந்திருக்கிறாங்க. தமிழ்நாடு அரசும் அந்த பிரச்சனை வந்து கவனத்துக்கு போய் மக்கள் பிரச்சனை ஆன உடனே அங்கே சட்டப்பேரவையில் வந்து தீர்மானம் நிறைவேற்றினாங்க. அடுத்து வந்து முதல்வர் வந்து நான் இருக்கிற வரை வர முடியாது, கொண்டு வர விட மாட்டேன் அப்படின்னு வந்து சொன்னார். அதன் தொடர்ச்சியாக இப்போ வந்து இது வந்திருக்குது. தமிழ்நாடு அரசுக்கும் வந்து மக்கள் வந்து நன்றி தெரிவிக்கிறோம். ஒன்றிய அரசாங்கம் செஞ்சிருக்கு, அவங்களுக்கும் நன்றி. தமிழ்நாடு அரசுக்கும் வந்து நன்றி தெரிவிக்கிறோம்.
அவர் தானே முதல்ல மக்களின் பக்கம் இருந்தாங்க.
ஆமாம், அவங்க நின்ன பிறகு தான் வந்து சீன் மாறுச்சு.
ம்
இப்போ அவங்க ஒரு வேளை அந்த சைடு நின்று போலீஸை வச்சு அடக்குமுறை ஏவுனா வேறு மாதிரி சிக்கலாக வந்து அது வந்து போயிருந்திருக்கும். ஆனால் தமிழ்நாடு அரசாங்கம் இந்த பக்கம் உறுதியாக நிற்கிது அப்படின்னு சொன்ன உடனே தான் வேறு வழி இல்லை அப்படின்னு ஒன்றிய அரசாங்கம் பணிஞ்சதுக்கு அது ஒரு முக்கியமான காரணம். தமிழ்நாடு சட்டப்பேரவையில் எல்லா கட்சியும் அதை வந்து ஆதரிச்சாங்க.
முக்கியமாக பிஜேபி அன்னைக்கு பிஜேபி தவிர.
அப்போ எல்லாரும் வந்து ஆமாம், அன்னைக்கு பிஜேபி மட்டும் வந்து நல்ல செய்தி வரும்னு சொல்லிட்டு வேறு ஒன்றும் சொல்லாமல் அவங்க வந்துட்டாங்க. தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை கட்சிகளும் ஆதரிச்சாங்க. அத்தனை கட்சிகளும் மேலூரில் வந்து போராட்டமும் நடத்துகிறாங்க. அப்போ இந்த இதெல்லாம் சேர்ந்து தான் இது வந்து வெற்றி. அதில் முக்கியமாக பார்க்க வேண்டியது என்னென்னா, எந்த ஊரில் மக்கள் உறுதியாக இருக்காங்களோ, ஸ்டெர்லைட்டில் தூத்துக்குடி மக்கள் உறுதியாக இருந்தாங்க, எல்லாரும் சப்போர்ட் பண்ணாங்க, வந்து ஜெயிச்சாங்க. இங்கேயும் Tungsten பிரச்சனை மேலூர் பகுதி மக்கள் உறுதியாக இருந்தாங்க, மற்ற பகுதி மக்கள் சப்போர்ட் பண்ணாங்க, ஜெயிச்சாங்க. மொத்தத்தில் வந்து ஒரு மக்கள் திரள் போராட்டம் அப்படின்றதுக்கான ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையை வந்து இந்த போராட்டம் வந்து கொடுத்துருக்குது. தமிழ் சமூகத்துக்கு இன்னொரு இது ஒரு வரலாற்று மைல்கல் அப்படின்றத வந்து சொல்லலாம். முல்லைப்பெரியார் போராட்டம் போல், ஸ்டெர்லைட் போராட்டம் போல் இந்த போராட்டமும் ஒரு முக்கியமான ஒரு போராட்டம். மக்கள் தான் இந்த நாட்டில் வந்து மக்கள் தான் உயர்ந்தவர்கள், மக்கள் களத்தில் இறங்கிட்டா எல்லாரும் பின்வாங்கி தான் போகணும் அப்படின்றத வந்து உணர்த்திய ஒரு போராட்டமாக இருக்குது. அந்த வகையில் வந்து இது மகிழ்ச்சிக்குரிய விஷயம். முதல்வர் வந்து நான் திரும்ப முதல்வர்கிட்ட தான் வலியுறுத்த நாங்கள் சொல்ல விரும்புகிறது வந்து, முதல்வர் கண்டிப்பாக எங்கள் கோரிக்கையை வந்து இது பாதுகாக்கப்பட்ட தொல்லியல் வரலாற்று வேளாண் மண்டலமாக அறிவிக்கப்படணும். தமிழ்நாடு சட்டப்பேரவையில் அதற்கான சட்டம் நிறைவேற்றப்பட வேண்டும். இதுதான் எங்களுக்கு இந்த பகுதி மக்களுக்கு நிரந்தர பாதுகாப்பு. இந்த பகுதி மக்களும் பிரச்சனை மட்டும் இது கிடையாது. இது ஒட்டுமொத்த தமிழ் சமூகம், தமிழ் நாகரிகத்துக்கான தொட்டிலாக அது வந்து இருக்குது, ஆதாரமாக இருக்குது. அதை அழிப்பதற்கு பார்ப்பனியமும் கார்ப்பரேட்டும் முயற்சி பண்ணாங்க. அந்த முயற்சி மக்களால் முறியடிக்கப்பட்டது அப்படின்றதான் உண்மை.
நன்றி சார்.